இதுதான் மஸ்ஜிதுல் அக்ஸா. இதுதான் முதல் கிப்லாவா இருந்தது. இங்கதான் இறை தூதர் தொழுகை நடத்தினார். மற்ற இறை தூதர்கள் அவரை பின்பற்றி தொழுதாங்க. நம்முடைய மூன்றாவது புனித தலம். இதை நமக்கு கொடுத்த அல்லாவுக்கே எல்லா புகழும். எல்லா இறை தூதர்களும் தொழுத இடத்தில் அவன் நம்மளையும் தொழ வச்சிருக்கான். முன் சென்ற உம்மத்களின் செயல்பாடுகளால் மற்ற நபிமார்களுக்கு எப்படி பரிசு கொடுத்தானோ அதே மாதிரி நம்ம இறை தூதருக்கும் அல்லாஹ் பரிசு கொடுக்கட்டும். இந்த மகத்தான வெற்றியை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கான். இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இந்த அமைதி ஒப்பந்தமானது உமர் இப்னு கத்தாப்புக்கும் ஜெருசலத்தை சேர்ந்த சரணடைந்த மக்களுக்கு மத்தியில எழுதுவது. உமர் சார்பாக அவர்களின் உயிர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. அவர்களின் செல்வங்கள், அவர்களின் தேவாலயங்கள் மற்றும் சிலுவைகள், ஆரோக்கியமாக இருப்பவர்கள், நோயாளிகள் மற்றும் அனைத்து மதத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் பாதுகாப்பு வழங்குகிறேன். அவர்களின் தேவாலயங்கள் இடிக்கப்படாது, வேறு இடத்திற்கு மாற்றப்படாது, அதை பிடுங்கி பங்கிடப்படாது, அதன் நிலங்களில் ஒரு சிறிதளவும் குறைக்கப்படாது. அவர்களின் சிலுவைகளோ அவர்களின் செல்வங்களோ பறிக்கப்படாது. மத